நாட்டில் பிராந்தியவாதம் மற்றும் தேசியவாதம் குறித்த விவாதங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவின் ஹாவேரி மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், பிராந்தியவாதம், தேசியவாதம் குறித்த பிரச்சினைகளுக்கு பல்வேறு அந்நிய சக்திகளின் தூண்டுதலே காரணம் என கூறப்படுவதாக தெரிவித்தார். மேலும் சமீப காலமாக நீதித்துறையை அணுகுவது அரசியல் நோக்கங்களுக்கான ஆயுதமாக மாற்றப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய அவர், சில சக்திகள் பணத்தை உபயோகித்து நாட்டிற்கு எதிரான உணர்வுகளை தூண்டுவது கவலை அளிப்பதாக தெரிவித்தார்.
திருப்பரங்குன்றம் சாலையில் பேரணி நடத்த மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு மறுப்பு தெரிவித்துள்ளது. ஏ பி வி பியின் மாநில மாநாடு மற்றும் ஊர்வலத்திற்கு அனுமதி கேட்டு தொடரப்பட்ட வழக்கு நீதிபதி தனபால் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதி போக்குவரத்து நிறைந்த பகுதியாக இருப்பதாக கூறிய நீதிபதி அங்கு பேரணி நடத்த அனுமதி மறுத்து ராஜா முத்தையா மன்றம் பகுதியிலிருந்து தமுக்கம் காந்தி மியூசியம் வரையில் பேரணி நடத்த அனுமதி வழங்கி உத்தரவிட்டார்.
டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்தின் பணி நீக்க நடவடிக்கைகளுக்கு எதிராக வாஷிங்டனில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அமெரிக்க பணியாளர் மேலாண்மை அலுவலக கட்டிடத்தின் முன்பு பாதிக்கப்பட்டவர்கள் திரண்டனர். அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் டெஸ்லா தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்கை விமர்சித்து பதாகைகளை கைகளில் ஏந்தி கோஷம் எழுப்பினர்.
When workers' rights are under attack, what do we do? When workers' rights
Nilgiri மாவட்டம் உதகை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உறைபனி பொழிவால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. புல் மைதானங்கள் மீது விழுந்துள்ள உறைபனியால் புல்வெளிகள் வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல காட்சியளிக்கின்றன. மேலும் வாகனங்கள் மீதும் பனிக்கட்டிகள் படிந்து காணப்படுகின்றன. தண்ணீர் நிரப்பி வைக்கப்பட்ட பாத்திரங்களில் தண்ணீர் பனிக்கட்டியாக மாறியுள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.